அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருவாயில் அதிகமாக மொழிந்த வார்த்தைகளை காண்போம். ஹதரத் ஷஹ்ர் பின் ஹௌஷப் அறிவிக்கிறார்கள், நபி அவர்களின் மனைவி ஹதரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், மூமின்களின் அன்னையே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் இல்லத்தில் தங்கியிருக்கும் போது எந்த துஆவினை அதிகம் ஓதுபவர்களாக இருந்தார்கள் என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், யா முகல்லிபல் குலூப் ஸப்பித் கல்பி அலா தீனிக. இதன் பொருளானது, உள்ளங்களை புரட்டுபவனே, உன்னுடைய தீனின் மீது என் உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக என்ற துவா அவர்கள் அதிகமாக செய்யும் துவாவாக இருந்தது என பதிலளித்தார்கள். நூல் திர்மிதி. மேற்கண்ட இந்த துவாவை நாம் ஓதுவதினால் அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவான். எந்த காரணத்தை கொண்டும் தவறான வழியிலோ தவறான சிந்தனைகளிலோ ஈடுபடுத்த மாட்டான் என்பதாகும். மேற்கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருவாயில் அதிகமாக மொழியப்பட்ட இந்த துவாவை நாமும் ஓதி பலனடைவோம். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களை உன் பக்கம் புரட்டுவாயாக நாயனே. எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்தை கொண்டும் உன்னை விட்டு முகம் திருப்பி இந்த உலகத்தின் பக்கம் எங்களை செலுத்தி விடாதே ரஹ்மானே.